ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. என்ன சொல்றது, என்ன வார்த்தையை பயன்படுத்துறதுன்னே தெரியல. ஒரு மண்ணாங்கட்டி உடஞ்சி போச்சுன்னா மயக்கம் போட்டு விழறதை வள்ளற் பெருமான் ஜீவகாருண்யத்துக்கு உதாரணமாக கொடுக்கிறார். அதில் சொல்றாரு, அந்த மண்ணாங்கட்டி அந்த தன்மையை அடைவதற்கு எவ்வளவு காலம் பாடுபட்டது, அந்த அந்த கெட்டித்தன்மையை அடைவதற்கு அது எவ்வளவு பாடுபட்டிருக்கும், அது இப்படி கால் பட்டு சிதைந்து விட்டதே அப்படின்னு வள்ளற் பெருமான் வருத்தப்படுறார். இதை உதாரணமாக எடுத்து காட்டுறார். ஜீவகாருண்யத்துக்கு உதாரணமாக இதை எடுத்து சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட வள்ளற் பெருமானுடைய அந்த மண்ணை, பெருவெளியை இத்தனை ஆண்டு காலமாக கட்டி காப்பாற்றிய அந்த உத்தர ஞான சிதம்பர மண்ணை ஜேசிபி வச்சு நீங்கள் அள்ளுறீங்க அப்படின்னா, பள்ளம் பண்ணுறீங்க அப்படின்னா, அது எப்பேற்பட்ட ஒரு பாவச் செயல் அப்படின்னு உங்களுக்கு தெரியல. அதற்கு துணையாக இருக்கக்கூடிய சன்மார்க்கிகள், இனிமே உங்களை சன்மார்க்கின்னே சொல்லாதீங்க. எப்பொழுது இந்த அளவுக்கு ஒரு பாவச் செயலுக்கு துணை போகின்றீர்களோ, நீங்கள் யாரும் வள்ளற் பெருமானுடைய பெயரை சொல்லுவதற்கு அருகதை அற்றவர்கள். அவர் நடந்த அந்த மண், அவருக்காக அளிக்கப்பட்ட அந்த மண், இறைவன் நடனம் புரிவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு வெளி, பரவெளி, சிவவெளி. அதை சிதைப்பதற்கு யாரெல்லாம் துணையாக இருக்கின்றீர்களோ அவர்கள் அத்துணை பேருக்கும் தண்டனை காத்து கொண்டிருக்கிறது. சொல்லுவதை சொல்லிவிட்டேன், வந்ததை பட வேண்டும், என்மேல் பழி இல்லை என்று வள்ளற் பெருமானுடைய வாக்கை இங்கே நான் மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். போனதெல்லாம் போட்டோம், இப்பொழுதாவது மனம் திருந்தி வள்ளற் பெருமானிடம் மன்னிப்பு வேண்டி அந்த செயல்பாட்டை உடனடியாக நிறுத்துங்கள். அதற்கு துணையாக இருக்கக்கூடிய சன்மார்க்கிகளை உடனடியாக அதை நிறுத்துங்கள். இங்கே ஆணவம் கூடாது, ஆணவம் வேண்டாம். வள்ளற் பெருமானிடத்திலே விளையாட வேண்டாம். அதனால் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தினால் இதை நான் பதிவு செய்கின்றேன். உடனடியாக அந்த பாவச் செயலை நிறுத்துங்கள். வடலூர் பெருவெளியிலே கை வைக்காதீர்கள். வடலூர் பெருவெளியை இறைவனுடைய வெளி அது. பரவெளி, சிவவெளி, இறைவன் நடனம் புரிவதற்காக ஏற்படுத்தப்பட்ட வெளி, இறைவனால் உண்டாக்கப்பட்ட வெளி.
அதை ஏதும் சிதைக்காமல் வள்ளற் பெருமானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இத்தோடு அந்த செயலை நிறுத்திவிடுங்கள். உங்கள் நலனுக்காக சொல்லுகின்றேன். ஏனென்றால் நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ என்கின்ற பெரிய பாவத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள்லாம் வருத்தப்பட்டா, சன்மார்க்கிகள் வருத்தப்பட்டா தாங்காது. வள்ளற் பெருமான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டாருன்னா யாரும் தாங்க முடியாது. அதனால் உடனடியாக அந்த பாவச் செயலை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.